யார் யாரெல்லாம் இருக்காங்க இந்த பாட புத்தகத்துல? 5 மாணவர்கள் இருக்காங்க. அதுல ஒரு தெளிவா ஒரு மாணவர் இருக்கான், தொப்பி போட்டு இருக்கான். மத்த 4 மாணவர்கள் கழுத்துல சின்ன சின்னதா அடையாளம் தெரியாம ஏதோ மத சின்னங்களை அணிஞ்சிருக்காங்க. பார்க்கிறதுக்கு பட்டவர்த்தமாக தெரியக்கூடிய காட்சி. இப்படி அரசாங்கமே 3வது படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைக்கு என்ன எப்பா அந்த பையன் தொப்பி ஒரு அதே மாதிரி எனக்கு ஒரு தொப்பி வாங்கி கொடுன்னு கேட்கும் பொழுது தன்னுடைய தகப்பன் தன்னுடைய பிள்ளையை ஒரு மதம் சார்ந்த சூழ்நிலைக்கு தள்ளினால்தான் அது போல தொப்பியெல்லாம் கிடைக்கும். அதனால அரசாங்கம் ஊக்குவிக்குது. இதை. அரசாங்கம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டாம். பிஞ்சு மானசிலே நஞ்ச விதைக்கக்கூடிய செயலிலே அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருந்து அதில் ஒருதலை பட்சமான ஒரு நிலைப்பாட்டை இந்து சமுதாய மாணவர்களுக்கு மட்டும் அவர் ஒருதலை பட்சத்தோடு நிறைவேற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அறிக்கை, இந்த அறிக்கை தமிழக அரசுக்கு இந்த அறிக்கை செல்ல வேண்டிய இடம் குப்பை தொட்டி.
சார், இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான வகையில் இப்படி பண்ணீங்கன்னா இதில் இருந்துக்கிட்டு நீங்கள் இது தனியாக நடத்தி பண்ணுங்க.
பொதுவான அவகாசம். தேனி மாவட்ட ஊராட்சி குழு கூட்டத்தில் மரியாதைக்குரிய நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அந்த ஆய்வு அறிக்கையை நான் என்னுடைய எதிர்ப்பின் மூலியமாக தெரியப்படுத்தியிருக்கின்றேன். அந்த ஆய்வு அறிக்கையினோட அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மையிலே தமிழகம் ஏதோ மிகப்பெரிய ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் இருப்பதை போன்று உணர்த்துகிறது அவருடைய ஆய்வினுடைய அடுத்த கட்ட நகர்வுலாம். உதாரணத்திற்கு இந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மத அடையாள சின்னத்தோடு வரக்கூடாதுன்றது தன்னுடைய சாராம்சமா சொல்லியிருக்கார். அவர் எப்படி சொல்லியிருக்குன்னு சொன்னா, எந்த விதமான மத அடையாளங்களோடு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாமே தவிர கயிறு கட்டக்கூடாது, நெத்தியிலே திலகமிடக்கூடாதுன்னு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கார். இந்த ரெண்டு பழக்கம் உடையவர்கள் இந்து சமுதாய மாணவர்கள் தான். ஏற்கனவே நிறைய கல்வி நிறுவனங்கள் அனைத்தும் சிறுபான்மையர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களா இருக்கின்ற காரணத்தினால இது போன்ற பொட்டு வச்சு பூ வச்சுட்டு போகக்கூடிய பெண்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம் நிறைய அச்சுறுத்தல் நடந்து கொண்டுதான் இருக்கு. இதெல்லாம் நிறைய பத்திரிகை செய்தி வாயிலாக பார்க்கிறோம். அப்படியேப்பட்ட காலகட்டத்தில் மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் இந்த சிறுபான்மையர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் நடக்கக்கூடிய இந்த அத்துமீறல்கள்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாது இந்த அரசு பள்ளிகளில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். அதனால இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய 3ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு போதிக்கக்கூடிய ஒரு புத்தகத்துல ஒரு 7 மாணவர்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒரு மாணவர் தொப்பி அணிஞ்சிருக்காரு. இன்னும் 2 மாணவிகள் வந்து சிலுவைகள் வெளியே தெரியாத அளவுக்கு சிலுவை போட்டதாக அது பதியப்பட்டு இருக்கின்றது. மாணவர்களுடைய குழந்தைகளுடைய 3வது படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பார்வையில, அப்பா அந்த தொப்பி நல்லா இருக்குப்பா, அந்த அண்ணனுக்கு கொடுத்த தொப்பி எனக்கு வேணும்ப்பான்னு கேட்கும் பொழுது அது மதமாற்றத்தை ஊக்குவிக்குமோ என்ற எங்களை போன்றவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால மாணவர்கள் மத்தியிலே பிரித்தாளும் சூழ்ச்சிகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்கக்கூடாது. எப்படி இந்த சீருடை தரித்து எந்த ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பள்ளி கல்லூரிகளில் சீருடையை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்களோ அந்த அங்க லட்சணத்தோடு தான் மாணவர்கள் வகுப்பறைக்கு வர வேண்டும் தவிர, இதை ஒரு மதத்திற்கு அனுமதி இன்னொரு மதத்தை சார்ந்த வழிபாட்டுகளுக்கு அனுமதி இல்லை என்பதை போன்ற இந்த தோற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால இவருடைய இந்த செயல்பாடு என்பது வந்து நிறைய விஷயங்கள்ல அதிகாரிகள் மத்தியில கூட இவர் இந்த ஜாதிக்காரராக இருந்தால் அவர் அங்கே போஸ்டிங் போடாதீங்க, இவர் இந்த ஜாதிக்காரர் மெஜாரிட்டி அந்த ஊர்ல வாழ்ந்து அவர் வந்து அந்த ஹெட்மாஸ்டர் ஆக்காதீங்கன்னு அவர் பரிந்துரைகள் கொடுத்துருக்காரு. இது அதிகாரிகள் மத்தியிலும் சாதிய வன்மத்தை தூண்டக்கூடிய அளவில் ஒரு மிக அபாயகரமான ஒரு செயல் திட்டம் என்பதை தமிழக முதலமைச்சர் உணர வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியினுடைய மக்களுடைய மன ஓட்டத்தை எடுத்துக்காட்டும் விதமாக அவருடைய ஆய்வு அறிக்கையை தேனி மாவட்ட ஊராட்சியின் சார்பாக இன்று புறந்தள்ளி இருக்கின்றோம்.
தீர்மானம் மாதிரி எதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா?
நான் கொண்டு வந்த விஷயத்தை வந்து நானே அவங்க யார்கிட்டையும் இது சம்பந்தமா நான் பேசல. இருந்தாலும் கூட மாவட்ட ஊராட்சியினுடைய அந்த தமயந்தி என்ற ஒரு மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய அந்த உறுப்பினர் இது நியாயமான விஷயம் என்பதை அதை வழிமொழிந்திருக்கின்றார். எனவே இது தீர்மானமாக அதை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது சேர்மனை பார்க்க முடியும்.